Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? மணி வந்து இப்போ 4:15 ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, டீ வைக்கணும். டீ வச்சுட்டு தம்பிக்கு வந்து சாண்ட்விச் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக பன்னீர் சாண்ட்விச் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, சாண்ட்விச் செய்யறதுக்கு ஒரு 4 பல் பூண்டு போட்டிருக்கேன் மிக்சியில். கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து மூணு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட் போட்டுட்டு கேர்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் ஒரு 2 பீஸ் சேர்த்து செய்ய போகிறேன், அதுக்காக நான் கொஞ்சம் சேர்த்து போட்டிருக்கேன். பாருங்கள், பன்னீர் இது நான் வீட்டிலே ரெடி பண்ண பன்னீர், அதையும் போட்டுக்கலாம். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். பன்னீர் போட்டாச்சு. கொஞ்சம் வந்து சில்லி இது போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இருங்க, இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் போட்டுக்கலாம். நல்லா போட்டு கலக்கிட்டு இப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம அறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி வந்து கேரட் ஒரு 2 துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். கொத்தமல்லி கொஞ்சம், பச்சை மிளகா கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். தக்காளி ஒன்று சின்னசு கட் பண்ணி வச்சுருக்கேன், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரியா? இப்போ இதை மூணாக இப்போ இதெல்லாம் சேர்த்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்படி வந்து நல்லா கலந்து இப்படி வச்சுக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபில்லிங் வந்து இப்படி நல்லா இப்படி கலந்து வச்சுட்டு இப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம ப்ரெட்டு வாங்கி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சிடலாம். இருங்க, பாண்டில் வச்சுட்டேன். இப்போ 2 ப்ரெட் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வச்சுட்டு அந்த ஃபில்லிங்கை வந்து இதுக்குள்ளே அப்படியே அப்ளை பண்ணிடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க.
இது ஒரு சாண்ட்விச் சாப்பிட்டாலே ஃபில்லிங்காக இருக்கும். திருப்பி பசிக்காது, ரொம்ப நேரத்துக்கு பசிக்காது. இது ஸ்நாக்ஸ் டைம்ன்றதுனால நம்ம டீயோட சாண்ட்விச் சாப்பிட போகிறோம். இப்போது ஃபில் பண்ணிட்டோம். இன்னொரு ப்ரெட்டை மேலே நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், பாண்டலில் எடுத்து போட போகிறோம். பாண்டல் இப்போ நல்லா காஞ்சிருச்சு. நான் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பட்டராவது கீயாவது போட்டுக்கோங்க. நல்லா இதை ப்ரெஸ் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், இருங்க. சிம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணுங்கள். அடுத்தது இன்னொரு இது நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இன்னொரு பிரெட் பீஸ் ரெடி பண்ணி அதில் ஃபில்லிங் ஃபில் பண்ணிடலாம். அந்த ஹீட்லேயே அது கொஞ்சம் நல்லா குக் ஆகும். ஏன்னா இது நம்ம கடையில் வாங்கின பன்னீர் இல்லை, நம்ம வீட்டிலே செஞ்ச பன்னீர் இல்லையா, அது கொஞ்சம் மில்க்கு ஸ்மெல்லு வரும். அதனால் அது கொஞ்சம் நல்லா குக் பண்ணி அப்புறமா எடுக்கலாம். பாருங்கள், இன்னொன்று ஃபில் பண்ணிட்டேன். இந்த பக்கமே இடம் இருக்குது, இன்னொன்றும் போட்டுக்கலாம். ரெண்டு எடுத்தாச்சு. இப்போ இது ரெண்டு லாஸ்ட்டு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இப்படி செஞ்சு கொடுங்க. சிம்பிளாக செஞ்சிடலாம், ஒன்றும் அவ்வளோ பெரிய வேலை இல்லை. பன்னீர் மட்டும் இருந்தால் போதும் நம்ம வீட்டில். கேரட்டு எப்பயும் ஆஸ் யூஷுவல், வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா, அவ்வளோதானே. சூப்பராக இருக்கும். ஓகே, சூப்பரான பன்னீர் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள்,
சூப்பரான பன்னீர் சாண்ட்விச் தயார். நீங்களும் சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்து ட்ரை பண்ணி பசங்களுக்கு கொடுங்க. ஓகேவா? டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ கொண்டு போய் நான் தம்பிக்கு கொடுக்க போகிறேன். ஓகேவா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?